பெற்றோரின் ஆதங்கமும் மகனின் உணர்வும். என் நண்பருக்கு ஒரே மகன். அவன் என்ஜினியரிங் படித்தவன். நன்கு படிக்கக்கூடியவன் என்பதாலேயே அவனுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கைகூடி வந்தது. ஆனால் அவன் செல்லவில்லை. அவனுடன் படித்தவர்களில் சிலர் வெளிநாடு சென்று கை நிறைய சம்பாதிக்கிறார்கள். இந்த விஷயத்தை அறிந்ததும் என் நண்பர் மகன் மீது குறைபட்டு கொண்டார். தன் மகன் பிழைக்கத் தெரியாதவனாக இருக்கிறானே என்று புலம்பினார். மகனிடமும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அவன் வெளிநாட்டுக்கும் செல்லவில்லை, வெளி மாநிலத்துக்கும் சென்று வேலை பார்க்க விரும்பவில்லை. ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறான். அவனுக்கு திருமணம் முடிப்பதற்கு பெண் பார்த்தும் முடிவு செய்துவிட்டார். அந்த சமயத்தில்தான் நண்பரை பார்க்க அவர் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அப்போது அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. தனது ஒரே மகனின் கல்யாணத்தை விமர்சையாக நடத்த நண்பர் முடிவு செய்ய, மகனோ முடிவு கோவிலில் எளிமையான முறையில் நடத்தலாம், நடந்தால் போதும் என்றான். அவனிடம் உன் அப்பா ஆசைப்படுவதில் தவறில்லையே என்று நான் கேட்டேன். அதற்கு அவன் கூறிய பதிலோ எங்களை நெகிழ வைத்தது. மண்டபத்தில் திருமணத்தை நடத்துவதென்றால் உறவினர்கள், நண்பர்கள், அலுவலக பழகியவர்கள் என எல்லா தரப்பினரும் அழைப்புதல் கொடுத்து அழைக்க வேண்டியிருக்கும். அது கூட பிரச்சனை இல்லை. அவர்களில் ஒரு சிலரை அழைக்க மறு மறந்துவிட்டால் மீண்டும் அவர்களை பார்க்க நேரிடும் போது மன வருத்தத்திற்கு ஆளாகி விடுவோம். அதிலும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு அழைப்பு விடுத்துவிட்டு இவர்களை மட்டும் மறந்திருந்தால் தேவையில்லாத மனக்கசப்புக்கு ஆளாக வேண்டியிருக்கும். கோவிலில் எளிமையான முறையில் திருமணத்தை நடத்தினால் நெருக்கமான சிலரை அழைத்தால் போதும், செலவு மிச்சம். அது மட்டுமில்லாமல் விமரிசையாக திருமணத்தை நடத்தும் போது ஏற்படும் செலவுகளை சமாளிக்க கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டியிருக்கும். திருமணத்துக்கு வரும் சிலர், பிள்ளை இவ்வளவு படிச்சும் வெளிநாட்டுக்கு போகாமல் குறைந்த சம்பளத்தில் இங்கேயே வேலை பார்க்கிறான் என்று பேசுவாங்க. பின்னாளில் அது பிரச்சனையாகி மாறிவிடும். வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற நிர்பந்தத்தை நான் மீண்டும் எதிர்கொள்ளக்கூடும். எனக்கு வெளிநாட்டு வேலை மீது உடன்பாடு இல்லை. நம் நாட்டிலேயே குடும்பத்தினருடன் ஒன்றாக நேரத்தை செலவிட்டு கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ ஆசைப்படுகிறேன் என்றான். மகனின் உணர்வுகளை புரிந்து கொண்ட நண்பர் கண் கலங்கினார். அந்த கண்ணீரில் மகனை பற்றிய பெருமிதம் தெரிந்து கொண்டார். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.